இந்த இளைஞர் சாட்ஜிபிடியை பொறுத்தவரையில் ஸ்தாபகர்களில் ஒருவராக இருந்திருக்கின்றார். அத்தோடு தொழில்நுட்பம் அத்தனையையும் அறிந்த ஒரு இளைஞராக இருந்திருக்கின்றார். ஆகவே இந்த மரணம் என்பது அரசியல் பின்புலத்தோடு அல்லது இந்த தொழில்நுட்ப உலகினுடைய ராஜ்யம் என்பது எவ்வாறு சென்று கொண்டிருக்கின்றது என்ற ரச ரகசியங்களை அறிந்து வைத்த ஒருவருடைய மரணமாக பார்க்கலாமா போன்ற பல கேள்விகள் எழுப்பப்பட்டிருக்கின்றன.
அதாவது வந்து பல்கலைக்கழகமோ அல்லது டிப்ளோமா செய்ய முதலோ கல்லூரிக்கு செல்ல முதலோ தனது தொழில்நுட்பத்துறையில் தனது வேலையை ஆரம்பித்து பல அதாவது வந்து பல வியத்தகு செயற்பாடுகளில் ஈடுபட்டவர் என்றபடியால் அந்த அறிவியல் கூடிய இளைஞராக கூட கணிக்கப்பட்டவராக இருந்த நிலையில் இது கொலைக்கான சம்பந்தங்கள் இருக்கின்றன என்றால் எலிவேட்டரில் உள்ள கேமராக்கள் துண்டிக்கப்பட்டிருக்கின்றன.
ம்.
அதே போன்று இரண்டு பாதைகளுக்கான கேமராக்கள் துண்டிக்கப்பட்டிருக்கின்றன. மற்றும் ஒரு நபர் தற்கொலை செய்யக்கூடிய அளவிற்கான அந்த அந்த தற்கொலைக்காக அவர் செய்திருந்தால் அது அவரால் அவ்வாறு துப்பாக்கியை இயக்கி இருக்க முடியாது போன்ற பல காரணங்களையும் கண்டுபிடித்தார்கள். அத்தோடு
பயன்படுத்துகின்றவர்கள், சாட்ஜிபியை பயன்படுத்துகின்றவர்கள் உள்ளீடு செய்கின்ற தகவல்களை அது முறைகேடான விதத்தில் பயன்படுத்துவதற்கான ஒரு பிரத்யேகமான தளமாக அது உருவாக்கப்பட்டிருப்பதான கருத்துக்களையும் அவர் முன்வைத்திருக்கின்றார். இதன் மூலமாக தகவல்கள் சேகரிக்கப்படுகின்றன என்ற விடயம் வெளியுலகுக்கு வந்திருக்கின்றது.
தனி நபர் என்பதை விட ஒரு மனித நேயமுள்ள ஒரு மனித ஒரு மனிதன் அவர் நிச்சயமாக ஒரு மனித நேயம் உள்ள ஒருவராக இருக்கின்றபடியால் இந்த மனித குலத்திற்கான இழுக்கு ஏற்படக்கூடாது அல்லது மனித குலம் ஒரு அபாயகரமான திசையை நோக்கி இவ்வாறான பணத்தை நாடி செல்லும் பணக்காரர்களால் கொண்டு செல்லக்கூடாது என்பதற்காக தனது உயிரை பொருட்படுத்தாமல் இவ்வாறான செயற்பாட்டில் ஈடுபட்டிருக்கின்றார். ஜிபிடி அல்லது ஈவன் இப்பொழுது கூகுள் அறிமுகப்படுத்தியிருக்கின்ற அவர்களுடைய இது அமைப்பை போன்ற ஒத்த தன்மைகள் உள்ளவற்றிலெல்லாம் நாங்கள் ஒரு விடயத்தை கொடுக்கின்ற பொழுது அது முடிவை தருகின்றது. ஆனால் நீங்கள் ஒரு வலைப்பின்னலில் தேடலை கூகுள் மூலம் மேற்கொள்ளுகின்ற பொழுது அது தெரிவுகளை தருகின்றது. இவ்வாறு இருக்கலாம் அல்லது இந்த தொடர்புகள் அல்லது லிங்க்ஸ் அல்லது அந்த கட்டுரைகள் அல்லது அந்த சம்பந்தமான விடயங்கள் உள்ள விடயங்களை உங்கள் பார்வைக்கு கொண்டு வந்து முன்னே நிறுத்துகின்றது. நீங்கள் தான் அதில் தெரிவு செய்வீர்கள். இங்கே சாட்சிபிடியில் அவ்வாறான ஒரு தெரிவு தெரிவுத்தன்மை என்பது இல்லாமல் உங்களுக்குரிய அதாவது உங்களுடைய விவேகத்தை மலங்கடிக்கக்கூடியதான வகையில் அது உங்களுக்குரிய சகலவற்றையும் தருகின்ற பொழுது அவற்றில் ஒன்று ரெண்டு தகவல்கள் பிழையான தகவல்கள் கூட செல்லக்கூடிய சாத்தியத்தை இந்த விழுக்காடு ஏற்படுத்துகின்றது. என்னவென்றால் நூறு வீதமும் சரியான தரவு என்பதை விட்டு எண்பது வீதம் சரியானவற்றை நூறு வீதமாக தரமொழி உங்களுக்கு முனைகின்ற பொழுது அந்த இருபது விழுக்காடு அந்த மறைமுக தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய விடயங்கள் என்பன உங்கள் பார்வைக்கு சில வேளைகளில் அகப்படாமல் நீங்கள் சம சமர்ப்பிக்கின்ற பொழுது அது உங்களுக்கே பாதகமாக அல்லது உங்களுக்கு வருகின்ற விடயங்களில் பாதகமாக கூட அமையலாம்.
மீண்டும் செய்தியின் பின்னணி நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைய உலகம் என்பது தொழில்நுட்பத்தில் தங்கியிருக்கின்றது. உலக போரில் இருந்து அத்தனையுமே தொழில்நுட்பம் ரீதியான போராகவே இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்ற நிலையில் தொழில்நுட்பத்தில் ஏற்படுகின்ற மாற்றங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகின்றன. அதனை கண்டுபிடித்தவர்கள் அதே நேரத்தில் அதில் இருக்கின்ற அரசியல் என்பது எவ்வாறானதாக இந்த உலகை மாற்றிக் கொண்டிருக்கின்றது என்பதை பலரும் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் இவ்வாறான பிரச்சனைகள் ஏற்படுகின்ற பொழுது தொழில்நுட்பம் எவ்வாறு செல்லும் என்ற கேள்விகளும் எழுந்திருக்கின்றன. இந்த நிலையில் இன்று தற்போது உலக மட்டத்தில் பேசப்படுகின்ற மிக முக்கியமான செய்தியான ஒரு மர்ம மரணம் தொடர்பாகத்தான் பேச இருக்கின்றோம். Suchir Balaji என்ற இளைஞனுடைய மரணம் என்பது தொழில்நுட்ப மாஃபியாக்களினுடைய கைகளில் சிக்கி தவித்த ஒரு தொழில்நுட்பவியலாளரினுடைய கதையாக இருக்குமா என்ற கேள்விகள் எழுந்திருப்பதோடு, இது தொழில்நுட்ப ஜாம்பவான்கள் என்று சொல்லப்படக்கூடிய சாட் ஜிபிடி மற்றும் elon musk போன்றவர்களுடைய வாத பிரதிவாதங்களுக்கும் வித்திட்ட ஒரு சம்பவமாக பார்க்கலாம். இந்த மர்ம மரணம் என்பது குடும்பத்தினரால் மேற்கொள்ளப்படுகின்ற தகவல்கள் அல்லது அவர்களால் வழங்கப்படுகின்ற தகவல்களை மேற்கோள் காட்டி இது ஒரு மரணமாக, கொலையாக சித்தரிக்கப்படுகிறது. அதே போன்று சட்ட ரீதியிலான அணுகுமுறைகள், பிரேத பரிசோதனை அறிக்கை போன்றவை இது தற்கொலை என்ற முடிவுக்கு வந்திருப்பதாக கூறப்படுகிறது. இருந்த போதிலும் இதில் பல்வேறு மர்மங்கள் இருப்பதாக கூறப்படுகிறது. குறிப்பாக சாட் ஜிபிடியினுடைய தலைவர் சாம் ஆல்ட்மன் அவர்கள் இது ஒரு தற்கொலை என்று குறிப்பிடுகிறார். இதற்கு எதிராக elon musk தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார். இது கொலை என்று இந்த கொலையை இந்த இந்த மரணத்தை அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆகவே இது தொழில்நுட்ப ஜாம்பவான்களுக்கு இடையிலான வாக்குவாதமாக மாறி இருப்பதோடு இதில் உள்ளார்ந்த தன்மைகள் என்ன என்ற கேள்விகளையும் உலக மட்டத்தில் ஏற்படுத்தி இருக்கின்றது. இந்த இளைஞர் சாட் ஜிபிடியை பொறுத்தவரையில் ஸ்தாபகர்களில் ஒருவராக இருந்திருக்கின்றார். அத்தோடு தொழில்நுட்பம் அத்தனையையும் அறிந்த ஒரு இளைஞராக இருந்திருக்கின்றார். ஆகவே இந்த மரணம் என்பது அரசியல் பின்புலத்தோடு அல்லது இந்த தொழில்நுட்ப உலகினுடைய ராஜ்யம் என்பது எவ்வாறு சென்று கொண்டிருக்கின்றது என்ற ரச ரகசியங்களை அறிந்து வைத்த ஒருவருடைய மரணமாக பார்க்கலாமா போன்ற பல கேள்விகள் எழுப்பப்பட்டிருக்கின்றன. இது குறித்து நாங்கள் இன்றைய நிகழ்ச்சியில் பேச இருக்கின்றோம். இப்பொழுது எங்களோடு ஆய்வாளர் சுரேஷ் தர்மா இணைந்திருக்கின்றார். அவரை சந்திக்கின்றோம். வணக்கம் சுரேஷ்.
வணக்கம் ராம், வணக்கம் நேயர்களே.
ஆமாம், சான் பிரான்சிஸ்கோ நீதித்துறையானது இது ஒரு மரணம், தற்கொலை மரணம் என்று குறிப்பிட்டிருக்கின்றது. இருந்த போதிலும் உலகில் இருக்கின்ற பலரும் இதை ஒரு கொலை என்று வர்ணிக்கிறார்கள். இந்த மரணம் எவ்வாறான மரணம் என்று நீங்கள் நினைக்கின்றீர்கள்? பொதுவாக வருகின்ற தகவல்கள் ஏன் இந்த மரணத்தில் ஒரு சந்தேக கண் கொண்டு பார்ப்பதற்கான ஒரு அடித்தளத்தை இட்டிருக்கிறது?
ஆம், அ, நிச்சயமாக ராம், இந்த விடயம் வந்து நிச்சயமாக இன்று உலகின் கவனப் பொருளாக அல்லது ஒரு பெ- பெற்றோரின் ஆம், ஒரு ஊக்கம் ஆக்கம் தங்களது ஒரு உயிரின் அ, கொடுத்தலுக்கான அல்லது உயிரின் புறத்தலுக்கான ஒரு எதிர்வினையை ஆற்றுவதற்காக அவர்கள் எடுக்கின்ற முயற்சி என்பது எவ்வளவு தூரத்திற்கு ஒரு விடயத்தை கொண்டு வந்து விட்டிருக்கின்றது என்பதை நாங்கள் இங்கே க- ப- பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அஹ் நிச்சயமாக அவருடைய பெ- பெற்றோரான ஆம், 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 பெற்றோர்கள் இருவரும் பூர்ணிமா மற்றும் அஹ், ராமமூர்த்தி, பாலாஜி ராமமூர்த்தி ஆகிய இருவரும் இந்த விவகாரத்தில் அஹ், ச- செயல்பட்ட விதம் என்பது இதனை ஒரு கொலை என்று நிரூபிப்பதற்கான ஒரு ம- மையத்திற்கு இட்டுச் செல்கின்றது. முதலில் நீங்கள் குறிப்பிட்டது போல இந்த இளைஞர் இந்த ஜிபி சாட் எனப்படுகின்ற அஹ், தொழில்நுட்பத்தின் ஒரு அஹ், ஆரம்பகால அஹ், பங்களிப்பாளராக இருக்கின்ற பொழுது அவரால் கண்டறியப்பட்ட விடயங்கள் இரண்டு மூன்று என்பவற்றை அவர் வெளிக்கொண்டு வருவராக மு- முயற்சித்திருந்தார். உள்ளக அ, ம- உள்ளகமாக அதை விவாதத்திற்கு உட்படுத்தி இருந்த பொழுது அவர்கள் அதை கணக்கெடுக்கவில்லை. குறிப்பாக காப்புரிமை, கொப்பி ரைட்ஸ் எனப்படுகின்ற விடயத்தில் அஹ், எவ்வாறு செயற்பட்டார்கள் என்கின்ற விடயம், அதாவது வந்து இந்த தகவல்களை திரட்டி அஹ், இந்த ஜிபி சாட் என்கின்ற ஒரு அஹ், மையத்திற்குள் இடும் பொழுது அந்த தகவல்களில் அஹ், காப்புரிமை பெற்ற தகவல்கள் எல்லாம் க- ஏடாகூடமாக போடப்பட்டன என்பதும், மற்றும் இந்த ஜிபி சாட் ஒரு விடயத்தை தீர்மானிக்கின்ற பொழுது நூறு தசவீதமான உண்மைகளை அது வெளிக்கொணருமா அல்லது அறுபது வீதம் உண்மையாக இருந்தால் கூட அதனை ஏற்கலாமா என்கின்ற அஹ், நிலைப்பாடுகளில் எல்லாம் அஹ், மாற்றங்கள் செய்யப்பட்டிருக்கின்றன என்பன தப்பிழையான தகவல்களை மக்களுக்கு கொடுக்கலாம் என்ற வகையில் அவை குறித்த விடயங்களை இவர் கொண்டிருந்து கடந்த அஹ், வருடம் அஹ், அவர் அந்த அஹ், நிறுவனத்திலிருந்து வெளியேறிய பொழுது தாய் தந்தையருக்கு கூறியிருக்கின்றார், இது பற்றிய உண்மைகளை தான் ஒரு ஆய்வு கட்டுரையாக எழுதி வெளியிடப் போகின்றேன். ஆஹ் அப்பொழுது வெளியிடுகின்ற பொழுது அதன் அஹ், ப- பிரகாரம் இதன் உள்- உள்கட்டமைப்பு மற்றும் போலித்தனங்கள் பல வெளிவரக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன என்று இருந்த பொழுதிலும் தாய் தந்தையர் தொடர்பில் இருந்திருக்கின்றார்கள்.
ம்ஹும்.
அவர்கள் அங்கே இருப்பவர்கள். இந்த இளைஞர் வந்து அமெரிக்காவிலேயே பிறந்து வளர்ந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு பிறந்தவர். ஆம், இளைஞர், அதாவது வந்து அஹ், தொண்ணூ தொண்ணூறுகளில் பிறந்தவர். ஆஹ், தொ- ஆஹ், மன்னிக்கவும், தொண்ணூ அதான் தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டாக இருக்க வேண்டும்.
தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு பிறந்தவர்.
ஆமாம், தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு பிறந்தவர். அவ்வாறு பிறந்து அங்கேயே கல்வி கற்று இவர் கல்வி கற்கின்ற பொழுதே அதிசிறந்த ஆம், அறிவியலாளர் என்கின்ற ஒரு தரத்திற்கு சென்று விட்டார். அஹ் அதாவது வந்து பல்கலைக்கழகமோ அல்லது டிப்ளோமா செய்ய முதலோ அஹ் கல்லூரிக்கு செல்ல முதலோ தனது அஹ், தொழில்நுட்பத்துறையில் தனது வேலையை ஆரம்பித்து பல அஹ், அதாவது வந்து பல ச- வியத்தகு செயற்பாடுகளில் ஈடுபட்டவர் என்றபடியால் அந்த அறிவியல் அஹ், கூடிய இளைஞராக கூட கணிக்கப்பட்டவராக இருந்த நிலையில் அவர் இந்த விடயத்தில் தான் ஒரு அந்த விசில் ப்ளோவராக மாறுவதற்கான முயற்சியை எடுத்து நியூயார்க் டைம்ஸ் என்கின்ற பத்திரிகை மூலம் அஹ், இந்த விடயத்தை கொண்டு வந்திருந்தார்.
ம்.
கடந்த வருடம் அஹ், அஹ், ஆகஸ்ட் மாதம் அல்லது அஹ், செப்டம்பர் மாதம் அளவில் இந்த விடயம் அஹ், கொண்டு வரப்பட்ட பொழுது அது இந்த ஜிபி சாட் நிறுவனத்திற்கு ஒரு அஹ், விழுக்காடாக அமையும் என்கின்ற காரணத்தால் இவரிடம் பல கோப்புகள் இருந்திருக்கின்றன. இது பற்றி உண்மை தர கோப்புகள் இருந்த பொழுதிலும் அவ்வாறான விடயங்களை இவர் செய்த பொழுது தனக்கு பா பா- பாதிப்பு ஏற்படலாம் என்பதால் அம், எவ்வாறு அஹ், ஜன்னல்களை கவர் கவர் செய்வது மற்றும் போன்றவற்றை செய்ததோடு த- தனக்கென ஒரு பாதுகாப்புக்காக ஒரு துப்பாக்கியையும் வாங்கி வைத்திருந்த நிலையில் ஒரு அஹ், விடுமுறைக்காக, வார விடுமுறைக்காக நண்பர்களுடன் சென்று விட்டு வந்து மீண்டும் வந்து அவர் அஹ், இரவு உணவு எடுத்து அஹ், தனது உணவை முடித்ததுதான் த- பெற்றோருடனான கடைசி தொடர்பு. பெற்றோரும் அமெரிக்காவிலே இருக்கின்றார்கள், வேறு ஒரு இடத்தில் இருந்தபடியால் அவர்கள் அடிக்கடி கதைத்துக் கொள்கின்ற நிலையில் அந்த தொடர்புக்கு பிறகு அவருடைய தொடர்பை காணவில்லை. எனவே தாய் தந்தையர் முயற்சி செய்து அங்கே அந்த உம், அஹ், அவர் இருந்தது ஒரு சொகுசு மாடி குடியிருப்பு. அஹ், நிச்சயமாக ஒரு பணக்கார வர்க்கத்திற்குள் உம், செல்கின்ற இளைஞராக இருந்தபடியால் மிகவும் ஒரு தரமான ஒரு சொ- சொகுசு மாடி குடியிருப்பில் இருந்தபடியால் அங்கு சென்ற பொழுது அவர்களுடைய பதில்களும் அவர்களுடைய நடவடிக்கைகளும் இவர்களுக்கு அம், சந்தேகங்களை ஏற்படுத்திய காரணத்தால் இவர்கள் நிச்சயமாக இந்த விடயத்தில் போலீசாரை ஈடுபடுத்தி பொ- க- க- அஹ், திறந்து பார்த்த பொழுது கூட அவருடைய அஹ், அவர் மரணமானது அவர்களுக்கு ஆறு மணித்தியாலங்களுக்கு அறிவிக்கப்படவில்லை. அஹ், பிறகு அறிவிக்கப்பட்டதும் அவர்கள் உடனே இது ஒரு தற்கொலை என்று அந்த கோப்பை மூடி வைக்க முயன்ற பொழுது இந்த தாயார் அஹ், அங்கே எடுத்த ஒலி அஹ், அந்த ஒலிப்பதிவுகள் மற்றும் ஒளி ஒலிப்பதிவுகள் என்பதை விட வீடியோக்களை அவர் அஹ், நிச்சயமாக வெளி உலகிற்கு காட்டி தானும் ஒரு தனிப்பட்ட ஒரு அஹ், விசாரணை அதிகாரியை நியமித்து விசாரித்து பார்த்த பொழுது இது நிச்சயமாக ஒரு தற்கொலையாக இருந்திருக்க முடியாது என்று. ஏனென்றால் அஹ், ம- க- குசினி போன்ற இடங்களில் மற்றும் கை பல இடங்களில் ரத்தம் இருப்பதும் இவருடைய ரத்தங்களுடன் சேர்ந்து ஒரு தலை கவசம், அதாவது இந்த விக்க தலைமுடி அஹ், மாற்றுபவர்கள் வைத்திருக்கின்ற ஒரு விக் அஹ், அந்த கிளிப் இருப்பதும் மற்றும் வேறு தலைமையர்கள் இருப்பதும் கண்டுபிடிக்கப்பட்ட பொழுதும் அவர்கள் அதை ஏற்க மறுத்து இல்லை இது இவ்வாறுதான் நடந்தது இவ்வாறுதான் நடந்தது என்று சொல்லி சொல்லி வந்த பொழுதும் இவர்கள் இந்த ஊடகங்களை அணுகியவர்களில் ஒருவர் அந்த ட்ரக் கால்சன். ட்ரக் கால்சன் என்பவர் தான் அமெரிக்கா அம், ரஷ்யாவுடன் பொருதுகின்ற பொழுது விளாடிமிர் பு- பூட்டினை போய் பேட்டி எடுத்தவராகவோ அல்லது ஈரான் அதிபரை பேட்டி எடுத்தவராக இருந்த ஒரு அஹ், வந்து முன்போக்கான ஒரு ஊடகவியலாளர்.
ஆமா.
அவர் பேட்டியை எடுத்து, இல்லை இந்த விடயங்களில் இது கொலைக்கான சம்பந்தங்கள் இருக்கின்றன என்றால் எலிவேட்டரில் உள்ள கேமராக்கள் துண்டிக்கப்பட்டிருக்கின்றன, அதே போன்று இரண்டு பாதைகளுக்கான கேமராக்கள் துண்டிக்கப்பட்டிருக்கின்றன, மற்றும் ஒரு நபர் தற்கொலை செய்யக்கூடிய அளவிற்கான அந்த அந்த தற்கொலைக்காக அவர் செய்திருந்தால் அது அவரால் அவ்வாறு துப்பாக்கியை இயக்கி இருக்க முடியாது போன்ற பல காரணங்களையும் கண்டுபிடித்தார்கள். அத்தோடு இப்பொழுது அந்த இளைஞன் மது அதிகமாக மது கொடுக்கப்பட்டிருக்கின்றார் அல்ல அருந்தி இருக்கின்றார் என்பதை கண்டிருக்கின்றார்கள். ஆனால் தாயின் கருத்தின்படி நிச்சயமாக அவர் ஒரு சாதாரணமாக போதாக இருந்துவிட்டு ஒரு போட்டில் பியர் எடுப்பவராக சாப்பிடும் பொழுது இருக்கின்றபடியில் அதன் ஒரு எட்டு மடங்காக இருக்கின்றபடியால் அந்த சில வேளைகளில் அந்த மதுவை கொடுத்து அவரை த தளர்ச்சி செய்ய முயற்சித்து அதன் மூலம் உண்மைகளை அறிவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. அதே போன்று பல அவருடைய அல்மாரிகள் போன்ற பல இடங்களும் கிளறப்பட்டிருக்கின்றன. எனவே இவற்றை விசாரிக்க வேண்டும் என்று இவர்கள் கோருகின்ற கோரிக்கைகள் எல்லாம் எல்லா பக்கங்களிலும் அந்த தள்ளப்பட்டு வருவதற்கான காரணம் ஒரு பணக்கார வர்க்கத்தின், அதாவது இரண்டு தசம் ஒன்று பில்லியன் டொலர்களுக்கு அதிபராக இருக்கின்ற சாம் ஆல்டன் இந்த ஜிபி சாட் ஜிபிடி நிறுவனத்தை கொண்டிருக்கின்றபடியால் அவருடைய ஆதிக்கம் என்பது அங்கே அதிகமாக இருப்பது, குறிப்பாக அந்த நகர முதல்வர் போன்றவர்கள் எல்லாம் அவருக்கு நெருக்கமானவர்கள். மருத்துவ பரிசோதகர்களுடன் இவர்கள் தொடர்பு கொள்ள முனை முயல்கின்ற பொழுது மருத்துவ பரிசோதகர் கதைக்காமல் அந்த நிறுவன அந்த மருத்துவ துறையின் எக்ஸிகியூட்டிவ் டைரக்டர் பேசுகின்ற அளவிற்கு நிலைமைகள் எல்லாம் அங்கே அந்த மாறுபட்ட அந்த இயற்கைக்கு அல்லது சாதாரண நடைமுறைக்கு உட்படுத்தப்படாததால் இருப்பதால் இந்த விவகாரத்தை தாயும் தந்தையும் இவ்வாறு எடுத்துச் செல்கின்ற பொழுது இப்பொழுது அது கொஞ்சம் சூடு பிடித்திருக்கின்றது. எவ்வாறு என்று சொன்னால் நிச்சயமாக நீங்கள் கூறிய மாதிரி elon musk கூட இந்த விவகாரங்களை அல்லது கால் கால்சன் ட்ரக்க ட்ரக்க கால்சன் அவர்களின் அந்த செவ்வியை வைத்து இந்த விவகாரத்தை நிச்சயமாக இது ஒரு கொலையாக இருக்க வேண்டும் என்கின்ற நிலையில் பலரும் இந்த விவகாரத்தை விசாரிக்க வேண்டும் என்கின்ற நிலையை ஏற்படுத்தி வருகின்றார்கள்.
ஆமாம், இவர் suchir balaji அவர்கள் அண்மை காலத்தில் வெளியிட்ட உள்ளக தகவல்கள் என்பது எந்த அளவுக்கு உண்மை தன்மை வாய்ந்தனவாக இருக்கும் என்று நீங்கள் கருதுகிறீர்கள்? ஏனென்றால் அதில் மிக முக்கியமாக பொதுவாக இந்த பயன்படுத்துகின்றவர்கள், சாட் ஜிபியை பயன்படுத்துகின்றவர்கள் உள்ளீடு செய்கின்ற தகவல்களை அது முறைகேடான விதத்தில் பயன்படுத்துவதற்கான ஒரு பிரத்யேகமான தளமாக அது உருவாக்கப்பட்டிருப்பதான கருத்துக்களையும் அவர் முன்வைத்திருக்கின்றார். இதன் மூலமாக தகவல்கள் சேகரிக்கப்படுகின்றன என்ற விடயம் வெளியுலகுக்கு வந்திருக்கின்றது. இதை எவ்வளவு உண்மைத்தன்மையுடன் நோக்கலாம்? ஏனென்றால் ஒரு தனி நபர் ஒருவர் வெளியிட்ட தகவலாக இருக்கிறது. இது எதிர்காலத்தில் தொழில்நுட்ப நிறுவனங்களுடைய செயற்பாடுகளுக்கே மக்கள் மத்தியில் ஒரு அச்ச நிலையை தோற்ற இருக்கக்கூடிய விடயங்களாகவும் பார்க்கலாம் அல்லவா?
நிச்சயமாக இது தனி நபர் என்பதை விட ஒரு மனித நேயமுள்ள ஒரு மனித ஒரு மனிதன். அவர் நிச்சயமாக ஒரு மனித நேயமுள்ள ஒருவராக இருக்கின்றபடியால் இந்த மனித குலத்திற்கான இழுக்கு ஏற்படக்கூடாது, அல்லது மனித குலம் ஒரு அபாயகரமான திசையை நோக்கி இவ்வாறான பணத்தை நாடி செல்லும் பணக்காரர்களால் கொண்டு செல்லக்கூடாது என்பதற்காக தனது உயிரை பொருட்படுத்தாமல் இவ்வாறான செயற்பாட்டில் ஈடுபட்டிருக்கின்றார். இப்பொழுது தனக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல் ஏற்படும் என்பதை அவருடைய பரிசீலனைகள் என்பது அங்கே காட்டியிருக்கின்றன. அவர் அதாவது வந்து அவருடைய கணனிகளில் அவர் என்னத்தை தேடி இருக்கின்றார் என்று பார்த்தால் எப்படி how to protect win Windows என்கின்றதோ, அல்லது பிறகு தனக்கு ஒரு துப்பாக்கி வேண்ட வேண்டிய நிலை ஏற்பட்டதோ போன்ற நிலைமையெல்லாம் அவர் வந்து நிச்சயமாக தன் தான் குறிவைக்கப்படுவேன் இந்த விடயங்களை வெளிக்கொண்டால் என்பதை நிச்சயமாக அறிந்திருக்கின்றார். அந்த அறிந்த வகையில் இருந்தாலும் அந்த க கட்டிடம் ஒரு சொகுசு மாடி கட்டிடமாகவும் கமரா கண்காணிப்புகளில் இருப்பதாகவும் இருப்பதாலும் அவரால் நிச்சயமாக இந்த ஒரு பாதுகாப்பு அச்சுறுத்தல் என்பதிலிருந்து தன்னை தவிர்த்துக் கொள்ளக்கூடியதான ஒரு கட்டுமானத்திற்குள் இருப்பதான ஒரு நிலையை அவர் இருந்திருந்தாலும் அவர் கொண்டு வந்த தகவல்கள் என்பன நிச்சயமாக அவர் ஒரு தனி மனித மிகவும் ஒரு இளைய வயதுடையவர், இருபத்தி ஆறு இருபத்தேழு இருபத்தேழு வயதுடையவர். அவருக்கு நிச்சயமாக முன்னேற வேண்டும் என்று அல்லது இந்த பணத்தை மையமாக கொண்டு செயற்பட வேண்டுமாக இருந்திருந்தால் இந்த விவகாரங்களை கொண்டு வந்திருக்க மாட்டார். இப்பொழுது கொண்டு வந்த விவகாரங்கள் என்பது அடுத்த கட்ட சாட் ஜிபிடி என்னும் ஒரு கட்டத்தை நோக்கி செல்ல போகின்ற பொழுது அது பல தகவல்களையும் இவ்வாறு வாங்கி அதை பணத்திற்கு விற்கக்கூடிய தேவை தன்மைகள் ஏற்படுகின்றன.
ம்ஹும்.
அந்த அத்தோடு நீங்கள் குறிப்பிட்டது போல ஒருவர் தனது பிரத்யேக கடிதத்தை சாட் ஜிபிடியில் போட்டு ப்ரூவ் பண்ணலாம், அல்லது பிரத்யேகமாக ஒரு விடயத்தை தேடலாம். அவ்வாறான விடயங்கள் எல்லாம் ஆம் உள்ளகப்படுத்தப்பட்டு அவற்றில் உள்ள தகவல்கள் கூட, அதாவது வந்து இவர் ஆரம்பத்திலேயே எடுத்த விடயம் காப்புரிமை, கொப்பிரைட்ஸ் உள்ள விடயங்களை கூட இது அவர்களுக்கு தெரியாமல் எடுக்கின்றது என்பதுதான் உண்மையான தகவல். அவற்றின் மூலம்தான் இவர்களால் இவ்வாறாக செயற்பட முடிகின்றது.
ம்ஹும்.
இங்கே இருக்கின்ற இரண்டு விதமான நிகழ்வுகள் இருக்கின்றன. ஒன்று வந்து நாங்கள் இந்த சாட் ஜிபிடி அல்லது ஈவன் இப்பொழுது கூகுள் அறிமுகப்படுத்தி இருக்கின்ற அவர்களுடைய இது அமைப்பை போன்ற ஒத்த தன்மைகள் உள்ளவற்றிலெல்லாம் நாங்கள் ஒரு விடயத்தை கொடுக்கின்ற பொழுது அது முடிவை தருகின்றது. ஆனால் நீங்கள் ஒரு வலைப்பின்னலில் தேடலை கூகுள் மூலம் மேற்கொள்ளுகின்ற பொழுது அது தெரிவுகளை தருகின்றது. இவ்வாறு இருக்கலாம், அல்லது இந்த தொடர்புகள் அல்லது லிங்க்ஸ் அல்லது அந்த கட்டுரைகள் அல்லது அந்த அது சம்பந்தமான விடயங்கள் உள்ள விடயங்களை உங்கள் பார்வைக்கு கொண்டு வந்து முன்னே நிறுத்துகின்றது. நீங்கள் தான் அதில் தெரிவு செய்வீர்கள். இங்கே சாட் ஜிபிடியில் அவ்வாறான ஒரு தெரிவு தெரிவுத்தன்மை என்பது இல்லாமல் உங்களுக்குரிய, அதாவது உங்களுடைய விவேகத்தை மழுங்கடிக்கக்கூடியதான வகையில் அது உங்களுக்கு உரிய சகலவற்றையும் தருகின்ற பொழுது அவற்றில் ஒன்று ரெண்டு தகவல்கள் பிழையான தகவல்கள் கூட செல்லக்கூடிய சாத்தியத்தை இந்த விழுக்காடு ஏற்படுத்துகின்றது. என்னவென்றால் நூறு வீதமும் சரியான தரவு என்பதை விட்டு எண்பது வீதம் சரியானவற்றை நூறு வீதமாக தரமொழி உங்களுக்கு முனைகின்ற பொழுது அந்த இருபது விழுக்காடு அந்த மறைமுக தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய விடயங்கள் என்பன உங்கள் பார்வைக்கு சில வேளைகளில் அகப்படாமல் நீங்கள் சம சமர்ப்பிக்கின்ற பொழுது அது உங்களுக்கே பாதகமாக அல்லது உங்களுக்கு வருகின்ற விடயங்களில் பாதகமாக கூட அமையலாம். இங்கே நாங்கள் இதிலே ஒரு விடயத்தை கற்பிதமாக எடுக்க வேண்டும். இந்த இளைஞரின் செயற்பாட்டின் ஊடாக என்னவென்று சொன்னால், நிச்சயமாக இந்த சாட் ஜிபிடி போன்றவற்றை பாவிப்பவர்கள் அதனை எவ்வாறு எவ்வளவிற்கு குறைத்து மற்றவற்றை மற்ற வழிகளில் தேட முடியுமோ, அதாவது வந்து ஏஐயில் தங்கியிருப்பதை விட அதனை ஒரு ஆதாரமாக எடுக்கலாம். ஆனால் நிச்சயமாக மீண்டும் அதனை இரண்டு மூன்று முறை அதனை தரவு செய்து பார்த்து த தங்களுடைய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டிய தேவையை இவர் அறிமுகப்படுத்தி அல்லது இவர் இந்த பகிரங்கப்படுத்த கொண்டு வந்த விடயம் அமைத்திருக்கின்றது. குறிப்பாக இவரிடம் இன்னொரு கோப்பு இருந்திருக்கின்றது, அது வெளியிட முடியாத நிலையில் அல்லது அதனை இவர் வெளியிடலாம் என்கின்ற வகையில் தான் இவரது கொலை நடந்திருக்கலாம் என்கின்ற ஐயம் எழுகின்றது. ஏனென்று சொன்னால் அவ்வளவு தேடுதல் அவருடைய அறையில் நடந்திருக்கின்றது. ஆனால் சாதாரணமாக ஒரு சான் பிரான்சிஸ்கோவின் ஒரு நிர்வாகத்துறை என்பது மாநகர நிர்வாக, அவர்களுடைய போலீஸ் மற்றும் மருத்துவம் போன்றவை எல்லாம் இந்த மாநகர கட்டமைப்புகள் வருபவை.
ம்.
அவை அனைத்துமே பணத்திற்கு வாங்கப்பட்டனவா என்கின்ற கேள்வி இங்கே பலமாக எழுப்பப்படுகின்ற பொழுதும் காலம்தான் பதில் சொல்ல வேண்டும். ஆனால் அந்த தனிப்பட்ட விசாரணையாளர்கள் குறிப்பிடுகின்ற தரவுகள் தட்டி கழிக்க முடியாதவையாக இருக்கின்றன. ஒருவர் தனக்கு தானே தற்கொலைக்காக சுடும் பொழுது மேலிருந்து கீழாக துப்பாக்கியை இயக்குவது என்பது சற்றே கடினமான விடயம். மற்றும் அங்கே மற்ற இடங்களில் எல்லாம் இந்த இரத்த கரைகள் வருவதற்கான விடயங்கள் மற்றும் அந்த அவருடைய உடலில்
அவருடைய உடலில் உள்ள காயங்களும் மிக முக்கியமாக பார்க்கப்பட வேண்டும்.
ஆமாம், உடலில் உள்ள காயங்கள், பின்தலையில் காயம் ஒன்று இருந்திருக்கின்றது, அதெல்லாம் மறைக்கப்பட்டிருக்கின்றது. மற்றும் உள் நாக்கில் காயம் இருந்திருக்கின்றது. அப்பொழுது சில வேளைகளில் அதற்கு முதல் அவர் தாக்கப்பட்டிருக்கலாம். தாக்கப்பட்ட அந்த விடயத்தை, அந்த கோப்பு எங்கே என்பதை அறிவதற்கான முயற்சிகள் எல்லாம் எடுக்கப்பட்டிருக்கலாம். என்றால் இவரிடம் உள்ள கோப்பு என்பது நிச்சயமாக இப்பொழுது உலக பணக்காரர் வரிசையில் முன்னேறி வருகின்ற அல்லது இரண்டு தசம் ஒன்று மில்லியன் பெறுமதியாக உள்ள சாம் ஆல்ட்மான் மற்றும் அவருடைய நிறுவனத்தை பாதிக்க செய்யும் என்று. அத்தோடு உலகின் முதல் முதலாய பணக்காரர் வரிசையில் உள்ள elon musk போன்றவர்கள் இதில் குரல் கொடுப்பது என்பது நிச்சயமாக வரவேற்கத்தக்கது. ஏனென்றால் ஒரு விசாரணை என்பதை நோக்கிய பயணம். நிச்சயமாக நாங்கள் இங்கே ஒரு விடயத்தை குறிப்பிட வேண்டும். அந்த தாய் தந்தையரின் விடாமுயற்சி அதுதான் இதற்குரிய வழியை வகுத்துள்ளது.
ம். இதே நேரத்தில் இப்பொழுது மாநகர சம்பந்தமான விடயங்களை நீங்கள் குறிப்பிட்டீர்கள்.
அமெரிக்க அரசு என்ற ரீதியில் பார்க்கின்ற பொழுது அமெரிக்க அரசுக்கும் இதில் ஒரு பொறுப்பு இருக்கின்றது. இந்த நீதி விசாரணை என்பது வெளிப்படையான முறையில் நடைபெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கின்றனவா? ஏனென்றால் நீங்கள் கூறிய அத்தனை தடைகளையும் மீறி இந்த விசாரணை என்பது கொண்டு செல்லப்பட வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. இது எந்த அளவுக்கு மாற்றம் பெறும் என்று நினைக்கின்றீர்கள்? ஒரு உரிய நீதி பொறிமுறை என்பது அமெரிக்காவில் இப்பொழுது சாத்தியமானதாக இருக்கிறதா?
நிச்சயமாக அதனைத்தான் அவர்கள் நோக்கி சென்று கொண்டிருக்கின்றார்கள் அல்லது வேண்டிக் கொண்டிருக்கின்றார்கள். எஃப் பி ஐ இதை பொறுப்பெடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு நிலை வரப்போகின்றது. அவ்வாறு பொறுப்பெடுக்கின்ற பொழுது இந்த விசாரணையின் தன்மை என்பது மாறுபடும். அதாவது மத்திய துறைக்கு விசாரணை மாற்றப்படுகின்ற பொழுது அதனுடைய பொறுப்புகளும் கனதிகளும் மற்றும் அதற்குரிய நம்பிக்கை தன்மைகளும் மற்றும் வெளிப்படைத்தன்மைகளும் அதிகரிக்கும். எனவே அவ்வாறான நிலையில் பல கோப்புகளை இப்பொழுது இவர்கள் ஒரு பெற்றோர் ஒரு வேண்டுகோளை தொடர்ச்சியாக விடுத்து வருகின்றார்கள் சாட் ஜிபிடி நிறுவனத்திற்கு. அதாவது இவர் சுசீர் பாவித்த மின்னஞ்சல்களையோ அவரது இலத்திரனியல்களையோ அந்த கம்பெனி இதிலிருந்து அழிக்க வேண்டாம் என்று. அதே நேரம் அந்த கம்பெனி கூட இவர்களுடன் தங்கள் சகல ஆதரவையும் வழங்குகின்றோம் என்கின்ற பொழுதும் அவர்கள் அவ்வாறு வழங்கவில்லை. பிறகு இந்த பெற்றோர் இவ்வாறு முனைப்படுத்த பிறகு சாம் ஆல்ட்மன் கூட நேரடியாக தொடர்பு கொள்வதற்கு முனைந்த பொழுதும் அவர்கள் அதற்கு மறுத்துவிட்டார்கள். என்றால் அவர்களுடைய கருத்தியலின்படி இந்த கொலையின் பின்னணியில் சாம் ஆல்ட்மன் இருக்கலாம் என்கின்ற ஒரு நிலை ஏற்படுகின்றது. இப்போது ட்ரக், அதாவது நாங்கள் குறிப்பிட்டது போல ட்ரக் ஹால்சன் நேரடியாகவே அவரை கேட்கின்றார் சாம் ஆல்ட்மனை, உங்களுக்கு இந்த கொலையில் சம்பந்தம் இருக்கின்றதா என்று. அவருடைய அந்த அங்க அசைவுகளை பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக அவருக்கு சம்பந்தம் இல்லாவிட்டாலும் ஒரு ஒரு தெரிந்த நிலை இருக்கலாம், விடயங்களை அறிந்தவராக இருக்கக்கூடிய நிலை இருக்கின்றது என்பது போன்ற ஒரு கருத்தியலுக்கு யாருமே வரக்கூடியதாக இருக்கின்றது.
விடயங்கள் அறிந்தவராக
அதுதான் சில வேளைகளில் ஈலோன் மாஸ்கை கூட இவ்வாறான ஒரு நிலைக்கு கொண்டு வந்திருக்கலாம். அந்த அதாவது ஒரு இப்பொழுது அந்த ஐ ஐடி தொழில்நுட்ப துறையில் சவாலாக விளங்குபவர்களிடையே அந்த பணக்காரர்களிடையே உள்ள பரிவர்த்தனையை மீறி ஒரு கருத்தை வெளியிடுவதற்கான சந்தர்ப்பத்தை வழங்கி இருக்கலாம் என்று நாங்கள் கருதலாம்.
தொடர்ந்தும் என்னென்ன மாற்றங்கள் இடம்பெறுகின்றன, இந்த விசாரணையினுடைய அடுத்தடுத்த போக்கு எப்படி இருக்கின்றது என்பதனை வருகின்ற நிகழ்ச்சிகளில் நாங்கள் பேசுவோம். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட சுரேஷ் உங்களுக்கு நன்றி. மீண்டும் சந்திப்போம்.
நன்றி ராம், நன்றி நேயர்களே. மீண்டும் ஒரு பொழுதில் சந்திப்போம்.
சிஎம்ஆர் யூடியூப் சேனலில் இணைந்திருக்கும் நேர்கள் அனைவருக்கும் எமது நன்றி. காமெண்ட்ஸ் பகுதியில் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்க தவறாதீர்கள். முக்கிய செய்திகள், காணொலி தொகுப்புகள், நேர்காணல் என பலதரப்பட்ட அம்சங்களையும் உங்களுக்காக தருகின்றது C M R YouTube channel. C M R என்று சர்ச் செய்து எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களோடும் இந்த காணொலி தொகுப்புகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கின்ற முக்கிய காணொலி தொகுப்புகளையும் தவறவிடாமல் பாருங்கள்.